இந்தியாவின் விருப்பமான தேநீரின் கதை 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் டார்ஜிலிங் மூடுபனியில் காட்டு இலைகளின் கண்டுபிடிப்பிலிருந்து தொடங்குகிறது. விரைவில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்த பொக்கிஷத்தை பயிரிட முயன்றது. சீனாவிலிருந்து விதைகளை இந்திய மண்ணுக்கு கொண்டு வந்தது. இது ஒரு புதிய விவசாய சகாப்தத்தின் தொடக்கத்தை குறித்தது. அசாமின் நெடிய மலைகளிலும் நீலகிரியின் சரிவுகளிலும் பரந்த தோட்டங்கள் தோன்றின. இது நிலப்பரப்பையும் அங்கு பணிபுரிந்தவர்களின் வாழ்க்கையையும் என்றென்றும் மாற்றியது. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் லட்சியத்தால் உந்தப்பட்டு மிகச்சிறந்த இலைகளை பறித்து அவற்றை வாடச் செய்தல், உருட்டுதல் மற்றும் உலர்த்துதல் போன்ற நுணுக்கமான கலை ஒரு முக்கியமான தொழிலாக மாறியது. ஆரம்பத்தில் இந்த நறுமண பானம் இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் உயரடுக்கினரின் மேஜைகளில் மட்டுமே இருந்தது. இது அவர்களின் கலாச்சாரத்தின் அடையாளமாக இருந்தது. இருப்பினும் அந்த நறுமணம் விரைவில் காலனித்துவ வட்டங்களை தாண்டியது. படிப்படியாக இந்தியர்கள் தேநீரை ஏற்றுக்கொண்டனர். அதில் தங்கள் சொந்த சுவையைச் சேர்த்தனர். இனிப்புக்காக சர்க்கரை, செழுமைக்காக பால் மற்றும் சூட்டிற்காக மசாலா. அதை தனித்துவமாக தங்கள் சொந்தமாக்கிக் கொண்டனர். 20ஆம் நூற்றாண்டு மற்றும் அதற்கு பின்னரும் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக அதை செய்தனர். இன்று இந்தியா ஒவ்வொரு நாளும் பில்லியன் கப் தேநீர் அருந்துகிறது. இது ஒரு பானம் மட்டுமல்ல.
It's an emotion.